30 ஜூன் 1859 முன்னாள் அரசு பணியாளர் ஃபஸ்லே ஹக் கைராபாதி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஜிஹாதை அறிவித்து கடுமையாக சுதந்திர போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட ஃபஸ்லே ஹக் கைராபாதியை ஆங்கிலேய அரசு கைது செய்தது. அவருக்கு ஆயுள் தண்டனையை கொடுத்தது. அந்தமான் சிறையிலே அவரை தூக்கிலிட்டது. இன்றைய வரைக்கும் அந்தமானில் எத்தனை மக்கள், எத்தனை அரசுகள் மாறினாலும் இன்றைய வரைக்கும் அந்தமானுடைய கலாச்சார பிரிவு ஃபஸ்லே ஹக் கைராபாதியினுடைய நினைவை நினைவு கூர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் கலாச்சார நிகழ்வுகளை நடத்தி வருகிறது என்பது வரலாற்று உண்மை. அந்தமானுக்கு நாடு கடத்தப்பட்டு அந்தமானிலே சிறையில் அடைக்கப்பட்டு அந்தமானிலே தூக்கிலிடப்பட்டார் ஆங்கிலேயர்களை எதிர்த்த ஃபஸ்லே ஹக் கைராபாதி. ஒரு ஆபீசல் குர்ஆன், இளமை காலத்திலேயே அரசு பணியில் இருந்தவர். ஆங்கிலேயர்களை எதிர்த்து சுதந்திர போராட்டத்திற்காக தன்னுடைய அரசு பணியை ராஜினாமா செய்து களத்திலே உறுதியாக நின்றதற்காக with an uncompromising spirit, எவரோடும் சமரசம் செய்து கொள்ளாத ஒரு உறுதிப்பாட்டான களத்திலே நின்றதற்காக அவர் தன்னுடைய வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டதை முன்ஷி ஜிவான் லால் என்கின்ற அந்த ஆங்கிலேய உளவு மனிதர் தன்னுடைய புத்தகத்திலே, தன்னுடைய ஜேர்னலில் எழுதி காட்டுறார். அவரை வீட்டில் வைத்து கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். அந்தமானிலே தூக்கிலிடப்பட்டார். எவ்வளவு பெரிய வீரம், எவ்வளவு பெரிய தியாகம். நம்ம எத்தனை பேருக்கு இந்த ஃபஸ்லே ஹக் கைராபாதியின் வரலாறு தெரியும்? நம்முடைய அடுத்த பிள்ளைகளுக்கு ஃபஸ்லே ஹக் கைராபாதியின் பெயரை வைக்க வேண்டாமா?